அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, தமிழ்நாடு அரசால் கொண்டு வரப்பட்ட TANFINET மத்திய அரசு சேர்ந்து நடத்தும் TANFINET அப்படின்ற ஒரு இணையதள சேவத்தை வந்து தமிழகத்தில் முழு வீச்சில் நடைபெற இருக்கின்றது. அதோட வேலை வந்து தமிழ்நாட்டில் அனைத்து இடத்துலையும் தீவிரமாக நடைபெற்றிருக்கிறது. விரைவில் வந்து TACTV-யும் TANFINET சேர்ந்து இணைந்து இந்த இன்டர்நெட்டை வழங்க போகிறதா வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டது. அதன்படி பார்த்தீங்கன்னா வந்து அனைத்து ஊராட்சி மன்ற அலுவலகத்திலும் வந்து இன்டர்நெட் பணி வந்து ரொம்ப தீவிரமான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. விரைவில் வந்து TANFINET internet வந்து தமிழகத்தை அனைத்து கிராம ஊராட்சி பகுதிகளுக்கு வந்து ஆப்ரேட்டர் வாயிலாக வந்து இன்டர்நெட்டை வழங்க இருக்கிறாங்க. அதோட ஒரு சில பகுதி தான் இந்த அதோட வேலை நடைபெற்றுன்றத ஒரு சில இடத்துல வேலைகள் தீவிரப்படுத்திட்டாங்க. ஒரு சில இடத்துல வந்து வேலையை முடிச்சுட்டு இன்டர்நெட்டு கொடுக்கறதுக்கான முன்னோட்ட காட்சி வந்து எப்படி நெட்டு ஒரு இன்டர்நெட் ஒர்க் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற மாரி வந்து அந்தந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வந்து ட்ரையல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊராட்சி பகுதிகளுக்கும் வந்து ட்ரையல் முன்னேற்றம் எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு முன்னோட்டம் வந்து நடைபெற்றிருக்குது. அதன் வாயில அனைத்து இடத்துலையும் சரியாயிடுச்சுனாக்கா அடுத்து இன்டர்நெட் பணியை வந்து தீவிரப்படுத்திடுவாங்க. தீவிரப்படுத்திய பிறகு வந்து மக்களுக்கு வந்து மிக மலிவான விலையில வந்து இன்டர்நெட் வந்து இல்லம் தேடி இணையம் அப்படின்ற ஒரு விதமான இன்டர்நெட் வந்து ரொம்ப அனைவருக்கும் இன்டர்நெட் அப்படின்ற மாதிரி ரொம்ப மலிவான விலையிலேருந்து இன்டர்நெட் கொடுக்க இருக்கிறாங்க. அதோட ரேட்டு எப்படி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் அனைத்து ஊராட்சி கிராம பகுதிகளுக்கு கொடுத்த உடனே தான் தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க இன்டர்நெட்டோட ஃபீடு, அதோட ரேட்டு எவ்வளோ MBPS அப்படின்றதெல்லாம் வந்து பின்னர் அறிவிப்பாங்க. அதோட ரேட்டு எவ்வளோ, அதோட மெட்டீரியல் என்ன வாங்கணும், மக்கள் எவ்வளோ, கஸ்டமர் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு வந்து பின்னர் அறிவிப்பாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு அரசால் கொண்டு வரப்பட்ட HD set top box வந்து முழு வீச்சில் நடைபெற்றிருக்குது. முக்கால்வாசி ஏரியாவுக்கு வந்து HD set top box விநியோகம் பண்ணிட்டாங்க. அடுத்து இன்டர்நெட் வேலையை வந்து தீவிரப்படுத்துகிறாங்க. விரைவில் வழங்குவார்கள். நன்றி, வணக்கம்.